ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பெரியவா ஒரு அமாவாசை நாளில் வேதபுரி உள்ளிட்ட சீடர்களுடன் நீராட திருப்புட்குழி பெருமாள் கோவிலுக்கு புறப்பட்டார். அப்போது பெரியவா ராமாயண வரலாற்றை எடுத்துரைத்தார். ராமர் இல்லாத சமயத்தில் தனிமையில் இருந்த சீதையை ராவணன் வஞ்சகமாக கடத்த முயன்றான். அதை கழுகுகளின் அரசனான ஜடாயு தடுக்க முயன்றார். கோபமடைந்த ராவணன் வாளால் ஜடாயுவை வெட்டி வீழ்த்தினான். காயம்பட்ட ஜடாயு தரையில் குற்றுயிராக கிடந்தார். சீதையை தேடிய ராமர் ஜடாயுவை கண்டு நடந்ததை அறிந்தார். ஜடாயு உயிர் துறக்கவே ராமர் அங்கேயே அவருக்கு அந்திம கிரியை செய்தார். அந்த தலமே திருப்புட்குழி எனப்படுவதாக பெரியவா சீடர்களுக்கு விளக்கினார். இதை சொல்லிவிட்டு கோவிலுக்குள் பெரியவா நுழையும் பொழுது வயதான கழுகு ஒன்று அங்கே பறந்து வந்தது. அதை கண்டதும் பெரியவா வேதபுரியிடம், அதோ பார், ஜடாயுவே வந்திருக்கிறார் என்றார். அங்கிருந்த அனைவரும் கழுகை வணங்கி பரவசமடைந்தனர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.